இது வந்து ஃப்ரிட்ஜு எங்கள் வீட்டு. இது பார்த்தீங்கன்னா மேலே கவர் இருக்கும். எல்ஜி இது பேர். இது வந்து கிட்டத்தட்ட 10-12 வருஷமாச்சு வாங்கி. சமையல் ரூமில் இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம், அப்புறம் கீழே இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், அப்புறம் வந்து தக்காளி தேவையான இதெல்லாம் வச்சுக்குவோம். இது வந்து பிரிசர். இது பிரிசர் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடாது கட்டியாக, அந்த கட்டியை கூடிய சீக்கிரத்தில் இது பண்ணிடுவோம். கீழே வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் இதெல்லாம் வச்சுக்கலாம். மீன் மற்ற பொருள் எல்லாமே வச்சுக்கலாம். இது கீழே எதாவது வச்சுக்கலாம். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவு வாளி எதாவது வச்சுக்கலாம். தோசை மாவு இது மாதிரி இது வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி, தக்காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எதாவது வச்சுக்கிறோன்னா வச்சுக்கலாம். கீழே வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள் இது மாதிரி வச்சுக்கலாம். இல்லை இது மாதிரி நமக்கு பிடிச்சத வச்சுக்கலாம்.